வணங்கான் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க என்னோட என்னோட பர்த்டே அப்போ அதுமா வணங்கான் வந்து பொங்கல் வர்றதாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பெரிய கிஃப்டாக நான் நினைக்கிறேன் வணங்கான் நிச்சயமாக என்னோட கெரியரில்

இஷ்டப்பட்டு பண்ற விஷயத்தை கஷ்டம்னு சொல்ல முடியாது இல்ல எனக்கு அது இஷ்டம் நடிக்கிறது என்னோட வேலை நான் வந்து ரொம்ப இஷ்டப்பட்டு பண்றேன் சோ அது வந்து கஷ்டம் எனக்கு தெரியவே இல்லை அந்த படம் எனக்கு ரொம்ப கஷ்டமே தெரியல ஏன்னா அவரு வந்து கதைக்கு என்ன தேவை அந்த பிரேம் குள்ள அது இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு அதற்கு கொடுத்துட்டோம்னால கஷ்டமே எனக்கு இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் பாலாசார் படத்தில் ஒர்க் பண்ணது இந்த படம் பார்க்கும்போது நிறைய இது எப்படி பண்ணாங்க அப்படின்னு ஏற்பத்தக்க சில விஷயங்கள் இருக்கு பட் அதெல்லாம் வந்து ரொம்ப இஷ்டப்பட்டு பண்ணோம் எனக்கு அது தெரியல அண்ட் தேங்க்ஸ் டு பாலாசர் ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாரும் தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லாருமே அப்படி ஒரு இயக்கமாக நம்ம நம்ம தமிழ்நாட்டிலேயும் இருப்பார் அப்படின்னா நம்ம எல்லாரும் பெரும்பான் படக்கூடிய ஒரு விஷயம் அதை நம்ம வந்து அவரோட படைப்பின் மூலமா நம்ம பார்த்து அவரை வந்து போட்டிருப்போம் கூட ஒரு ரசிகனா வெரி ஹாப்பிட்டு வணங்கான் படம் வணங்கான் தான் அதுக்கப்புறம் இடத்துல எனக்கு மிஷனும் லாஸ்ட் பொங்கல் மிஷனும் பொங்கல் ரிலீஸ் தான் நல்ல வரவேற்பு கிடைச்சது பட் இது வந்த தடவை வந்து வேற ஒரு ஒரு பதையோட வரும் ஆடியன்ஸ் நிச்சயமா இது வந்து மிக ரொம்ப நெருக்கமான ஒரு படமா ஆடியன்ஸுக்கும் அது போய் சேரும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கும் பல இப்பெல்லாம் பார்க்க ரெண்டு நாள் உங்களுக்கு நீங்க ஆனா ரெட்டத்தலை இப்ப இல்ல வணங்காண்டா சோ அவரு உச்சங்க அதி சரி உச்சம் அவருக்கு யாரும் போட்டி கிடையாது அவரோட ரசிகர்கள் எல்லாரும் என்ன வந்து அவ்வளவு நேசிச்சுட்டு இருக்காங்க நிச்சயமா அது போட்டியோ அதுவோ கிடையாது இப்ப அனவுன்ஸ் பண்ணிருக்காங்க நாளடைவில் அது என்னன்னு தெரியும் எங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு வழி கிடைக்கும் அப்படின்றது தான் நடிகர்களை அரசியல் பயணம் ஒரு வெற்றிகரமான பயணமா அமையணும் என்னுடைய வாழ்த்துக்கள் மற்றபடி ரியலி ஹாப்பி ஒரு ஒரு விஷயமும் ஒரு பண்ணப்பட மக்களும் அதை பார்த்திருக்கிறது

அவங்க மனசுல இருக்கிறது அவங்க சொல்றாங்க அவங்க அவங்களோட விருப்பம் அதை பத்தி நம்ம வந்து கமெண்ட் பண்றதுக்கு நம்ம எந்த ஒரு நண்பரா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நிறைய பர்தேக்கு நிறைய வரும் படம் பேர்லாம் உங்களுக்கு ரெண்டே ரெண்டு மட்டும் தான் என்ன காரணம் பல படங்களோட படங்களுடைய என்ன படம் நடிக்க போனோம் என்ன படம் வருது அப்படின்னு சொல்லிடுங்க ஆனா நீங்க நடிச்சு முடிச்ச படத்துடைய மட்டும் தான் வந்துட்டு ஆமா அதுதானே மக்களுக்கு என்ன அப்டேட் தேவை அது போதும் நீங்க எல்லாத்தையும் பண்ணக்கூடாது எல்லாருக்கும் தேங்க்யூ சோ மச் எல்லாரும் போது